அனைவருக்கும் நமஸ்காரம். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தோம், இப்ப மிதுனத்துக்கு பார்க்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை நம்மளுடைய Astro Tamizha சேனல்ல அற்புதமான பரிகாரத்துடன் பலாபலனை சொல்லிட்டு இருக்கோம். மார்கழி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய பலாபலன் எல்லா ராசிக்காரர்களும் தொடர்ந்து வீடியோவை கிளிப் பண்ணாம நீங்க பார்க்கணும். ஏன்னா ஷேர் பண்ணணும், அப்பதான் நமக்கு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும். ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு தொடர்பு உண்டு, ஒரு நட்பு வட்டாரம் உண்டு. எல்லாத்துக்கிட்டையும் மக்களிடையே இணக்கம் பிணக்கமா இருக்கணும். அந்த பிணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு தான் நமக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நல்ல நட்பு வட்டாரம் அமையும்பாங்க. அப்பேற்பட்ட நட்பு வட்டாரம் எங்க இருக்குன்னா மிதுனம் தாங்க. மிதுனம் அப்படின்னாவே எதையும் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க. எந்த தொட்டக்காரியமும் நடக்கும். ஆனா தனக்கு நடந்துச்சா அப்படின்னா எல்லாத்துலேயும் தாமதம், இரட்டை குணம், இரட்டை எண்ணம், செயல்பாடுகள் எல்லாமே தொடர்ந்து வெற்றியானா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளாரையே போட்டு புழுங்கி புழுங்கி எத்தனை நாளைக்குங்க நம்ம அப்படியே போராடுறது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுதுங்க. அடுத்த வருஷம் பெயர்ச்சியெல்லாம் ஆகட்டும், நம்மளும் அமோகமான வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மார்கழி மாதம் உங்களுக்கு மிதுனத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வக்கரமாக இருந்து நீச்சமாகவும் இருக்கிறார். அப்ப பேச்சில கொஞ்சம் கவனம் தேவை, உறவுகளிடையே கவனம் தேவை. நிறைய விஷயங்கள் சுபகாரியத்துக்கெல்லாம் நீங்க திட்டம் போட்டு பல விஷயத்தை அப்படி நோட் பண்ணி இந்த நோட்டு பேனாவில் உட்காந்து எழுதி கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறவங்க மிதுனமாக தான் இருப்பீங்க. எதை வந்து இந்த அளவுக்கு வந்துச்சு வரவு, இதை இப்படி செலவு செய்யணும் அப்படின்னு எதையுமே ஒரு திட்டம் போடுவீங்க. அந்த திட்டம்லாம் நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன் சொன்னேன், அதை விட சினிமா துறையில இருக்கிறவங்களுக்குலாம் சிறப்பா இருக்கும். கலைத்துறைக்காரங்களுக்கும் வெளிநாடு வெளியூர் யோகமெல்லாம் இந்த மாசம் உண்டுங்க. மார்கழியில ஜம்முன்னு போயிட்டு வருவீங்க. உங்களோட பிரயாணம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வரும். 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஒரு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எது சார்ந்து? கம்யூனிகேஷன் சார்ந்து, தொலை தொடர்பு சார்ந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு செய்தி வரும். அதுல ஒரு உங்களுக்கு வளர்ச்சியும் கொடுக்கலாம். வளர்ச்சி கொடுக்கும்போது என்ன கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னா வருமானம் கிடைக்குங்க. இந்த வருஷம் இந்த மாசம் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் எப்படின்னா இன்னொரு விஷயம், காற்று ராசிம்பாங்க. எதையுமே வந்து கணக்கிட்டு பேசக்கூடியவங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் யாருக்கு இருக்குன்னா மிதுனத்துக்கு தான். நல்லா அரட்டை அடிப்பாங்க, ஜாலியா என்டர்டெயின் பண்ணணும்னா அவன் மிதுனம் தான். அவங்க கிட்ட போனா நல்ல ஒரு அறிவை கத்துக்கிட்டு வந்துடலாம். ஏன்னா புதன்கிற விஷயம் அதிபதியாக இருக்குதுங்க. காலபுருஷனுக்கு 3ஆம் பாவங்க. அப்ப இந்த கோச்சார கிரகத்துடைய அமைப்புல பார்த்தா மார்கழி ஒரு நல்ல ஒரு மாதமா தான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வரப்போகுது. என்னென்ன நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, பயப்பட வேண்டாம். உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட நல்ல செய்தி வரும். ஒரு வெளியூர் போகணுங்க, வெளிநாடு போகணுங்க, தொழில் சார்ந்த விஷயம் யார் யார் உங்க குழந்தைங்க இருக்காங்களோ அவங்க வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் அருமையா வழிகாட்டுது. பயப்பட வேண்டாம். மிதுன ராசி நேயர்களுக்கு காற்று ராசின்னு ஒரு இது உண்டு. அப்ப இந்த காற்று அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த விஷயத்தையுமே கேட்கும் போது நல்லா கிரகிச்சு கேட்கணும், கவனமா இருக்கணும். நம்ம ஒண்ணு கேட்கறது அங்கிட்டு போய் வேற ஒரு விஷயமா கோட்டை விட்டுறது, இந்த குணம் உங்ககிட்ட இயற்கையிலே இருக்கும். அப்ப கவனமா நடக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். தொழில் வளர்ச்சி அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு நிறைய இந்த மாசம் உங்களுக்கு வேலை நிறைய இருக்கும். நிறைய வழிபாடு எடுப்பீங்க. இங்க போலாமா அங்க போலாமா அப்படின்னு கோயில் வழிபாடு, கோயில் சார்ந்த விஷயமெல்லாம் நிறைய நீங்க ஈடுபாடோட செய்யக்கூடிய மாதம் மார்கழி மாதங்க. மார்கழி மாதத்துல நீங்க சுபகாரியமெல்லாம் நீங்க பேசுறதுக்கெல்லாம் போகலாம். திருமணம் சார்ந்தா இருக்கலாம், அல்லது ஒரு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணலாம்னா கண்டிப்பா நீங்க போய் பார்த்துட்டு என்ன நாள் என்ன நட்சத்திரம்லாம் நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அதுல எல்லாம் தப்பா இல்லைங்க. அதே போல உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஏன்னா இந்த 12ஆம் இடத்துல குரு வக்கரமா இருக்கார் அப்படிங்கிறது பொன் பொருள் சேர்க்கையில ஒரு 6 மாசமாவே காலதாமதம் தான். இந்த மாசம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் வந்து உங்களுக்கு சரியாகும். அடுத்த வருஷம் பயிற்சியில உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்க. தொழில் மாற்றம் ஏற்றம் உண்டு, கவலைப்பட வேண்டாம். அதிக முதலீடு செய்யாம நீங்க எப்பயும் போல இந்த மாசம் எப்படி இருக்கு, அடுத்த மாசம் எப்படி இருக்குன்னு இப்படி மெதுவா பைய பைய போங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். அதிக கால் வச்சு அவசர முடிவு எடுக்க வேண்டாம். உங்களுடைய ஜனன ஜாதக கட்டம் பார்த்துக்கணும் அப்படி முடிவு எடுக்கும் பொழுது. அதே போல மாமன் வழி, அதே போல மச்சான் வழிம்பாங்க. இந்த மாதிரி தாய் மாமன் மாமன் வழியில இருக்கிற உறவுகளிடையே நல்ல ஒரு பந்த பாசங்கள், ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், உறவுகள் மேம்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவசர முடிவு மார்கழி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு கவனம் தேவை அப்படிங்கிறத கருத்துல எடுத்துக்குங்க. தசாபுத்தி நமக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்குது அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கறத ஒரு ஆலோசனை பண்ணிக்கணும். அப்ப நம்ம கிட்ட வந்து இந்த ஜாதக கட்டத்துல இப்படி தசாபுத்தி போயிட்டு இருக்குங்க, எப்படியெல்லாம் நம்ம திருமணத்துக்கு எடுக்கலாம், ஏன் லேட் ஆகுது, எதனால நமக்கு பிரச்சனை, என்ன செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு கேது இருக்கா, அல்லது வேற ஏதாவது கிரகத்து வந்து கோச்சாரம் சரியில்லையா அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முடிவெடுக்கணும். திருவாதிரை நட்சத்திரம் முழுமையாக இருக்கக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரம் எங்கன்னா மிதுனத்துலதான். அப்ப ஆருத்ரா தரிசனம் வருது, அற்புதமான விஷயங்க. காற்று ராசின்னு சொன்னேன். அப்ப சிவபுராணம் கேட்டுட்டு வாங்க. திருப்பாவை திருவெம்பாவை, ஏன்னா புதனுடைய ஆதிக்கம்னு சொன்னேன். அப்ப புதன் பகவானுடைய வழிபாடு என்னங்க, பெருமாளும் லக்ஷ்மி தாயார் வழிபாடும் சிறப்பா இருக்கும். தாமரை புதன்கிழமை கொடுத்து லக்ஷ்மி தாயாரை வழிபாடு எடுங்க. திருப்பாவை திருவெம்பாவை தினமும் ஒரு பாடலை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இந்த 30 நாட்களும் உங்களுக்கு ஒரு விசேஷமான நாளாகவும், இந்த ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுக்கறதுக்கு எம்பெருமானும் சிவனும் காத்திருக்கிறார் அப்படிங்கிறத மிதுன ராசி நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்கு பரிகாரத்தோட சொல்றோம், ஆனா அது எந்த வழிபாடுங்கிறத நம்ம சிறப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்த ராசியான கடகத்துக்கு அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.